வணக்கங்கிறது தஞ்சாவூர் மண். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பண்ருட்டி முந்திரி பருப்பு தான். இது எப்படி மேக் பண்ணுறாங்க, அது ஒரு சாலையோர வியாபாரி நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். செம்ம சூப்பரான வீடியோ. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். முந்திரி பருப்பு டெய்லி 5 5 சாப்பிட்டா சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் நம்ம முந்திரி பருப்பு சாப்பிடுவோம், தெம்பாக இருப்போம். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.
இதாங்க முந்திரி.
வெளிநாட்டுல இருந்தெல்லாம் எதுவும் வாங்கல.
வெளிநாட்டிலேருந்து நாங்கள் வாங்கலை. நீங்கள் எங்கெங்கெல்லாம் ஒயிட் ஏதாவது ஷோரூமில் வாங்குறீங்களோ அது பூரா அப்படி தான். நம்ம ஊர் பாதாங்கோட்டை எப்படி இருக்குது?
எங்க எங்க இருந்து வருது?
சின்னதாக இருக்கா?
ஆமா,
பாதாம் பருப்பு வெளியிலேருந்து வர்றது எப்படி இருக்குது? அதே கணக்கு தான் இது.
இது நீங்களா சொந்தமாவே இது பண்ணிடுறது, கொட்டையை சூடு பண்ணி வறுத்து இது மாதிரி எடுத்துறது.
ஆமாம் ஆமாம், தயார் பண்ண வேண்டியதான்.
கடைக்கும் உங்களுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு?
இதுதான் கெமிக்கல் போடுவாங்க ஒயிட் ஆக்கிறதுக்கு. நாங்கள் போட மாட்டோம். ஆக்சுவலாக அது வந்து அது நம்ம ஊர் கொட்டையே கிடையாது. கண்டெய்னரில் தூத்துக்குடிக்கு வரும். தூத்துக்குடியிலேருந்து இங்கே கம்பெனி
வாங்கி அதை பாலிஷ் போடுறாங்களா?
டேஸ்ட்டாக உள்ள சாப்பிட்றவங்க வந்து நம்மகிட்ட வாங்குவாங்க. பார்க்குறதுக்கு பளிச்சுன்னு பெருசு பெருசாக இருக்கணுங்க. ஷோவாக பார்க்குறவங்க அவங்க ஷோரூமில் வாங்குவாங்க.
இல்லப்பா, கடையில் இருக்கிற வியாபாரிங்களும் உங்ககிட்ட இருந்து வாங்கி தான் அவங்க பாலிஷ் பண்ணி விற்கிறாங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இங்கேயே பாலிஷ் பண்ணுறாங்க.
இங்கே பண்றாங்க.
அதுக்கெல்லாம் மெட்டீரியல்லாம் மிஷின்லாம் அதெல்லாம் காஸ்ட்லியானது, நம்மகிட்ட பண்ண முடியாதுங்க. அதை இது பாய்லரில் வந்து அவிச்சு சுட்டு உடைக்கிறது. இது டேஸ்ட் வேற இருக்கும். இது வந்து அந்த பச்சை பருப்பையை அப்படியே பாய்லரில் வறுக்கிறது.
என்ன என்ன போட்டு வறுப்பீங்க? எதுவும் போட மாட்டீங்க.
அப்படியே வெறும் எதுவும் போட மாட்டோம், அப்படியே வறுக்கிறது தான்.
ஆ,
லேசாக நெய் மட்டும் காட்டுவோம்.
நெய்.
நெய் மட்டும் காட்டுவோம். இது சாப்பிட்டா நெய் வாசனை வரும்.
ஆ ஆ.
இது வந்து இந்த ஒயிட் வந்து உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். இது பச்சை.
ஆனா இது வந்து நம்ம ஊர்ல வந்து
இது நம்ம ஊர் பருப்பு சின்னதாக இருந்தால் நம்ம ஊர் பருப்பு, ஷைனிங்காக ஒயிட்டாக இருந்ததுன்னா முழுப்பாக இருந்ததுன்னா வெளிநாட்டு போட்டோம்.
வெளிநாட்டுல இருந்து வருது. எந்தெந்த நாட்டுல இருந்து வருது?
ஆமாம், தென் Africa, Vietnam, Belgium, Nigeria.
தென்னாப்பிரிக்கா, Vietnam, Belgium, Nigeria.
Belgium, Nigeria.
Okay okay.
அதுதான்.
இது சின்ன பாக்கெட் என்ன?
இது மசாலா போட்டு பொடி பருப்பு, உடஞ்ச பருப்பு.
வண்டியில போறவங்க இப்ப ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு போறதுக்கு, சரக்கு அடிக்கிறவங்க சாப்பிட்றாங்க.
மெயினாக சரக்கு அடிக்கிறவங்க சாப்பிடுவாங்க, கரெக்டாக இருக்கும்.
சரி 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 சரி.
இது கொட்டை, முந்திரி கொட்டை. இதுக்குள்ளே இருக்குது பருப்பு.
Okay okay.
இதை வந்து காய வச்சியும் உடைக்கலாம். காய வச்சு உடைச்சிங்கன்னா பால் வரும் கையில். லேடிஸுக்கு இப்போல்லாம் உடைக்கிறதுல 300 காலத்தில் உடைச்சாங்க கொட்டை கையால். இப்போல்லாம் மிஷின் வந்துடுச்சு. இதை பாய்லரில் அவிச்சு அந்த பாலை நீக்கிடுவாங்க. அதுலேயே இதை ட்ரை ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து மிஷினில் போடுவாங்க. இது ரெண்டாக கட் ஆகும். கட்டான உடனே தனியாக பருப்பு வந்துடும், தனியாக ஓடு போயிடும். அதை எடுத்து மறுபடியும் போர்மான்னு சொல்லுவாங்க, அதில் வந்து தண்ணியை நினச்சி ஊற வச்சு எடுத்தாதான் அதில் ஒரு மிஷினில் போட்டால் பருப்பு ஒயிட்டாக வரும். அந்த பருப்பு ஒயிட்டாக வரும்போது அதில் சுருங்கினது பல வெரைட்டி அதுலேருந்து பிரித்து எடுத்துக்க வேண்டியதுதான்.
நீங்களே பிரிச்சிருவீங்க?
அது வந்து பெரிய கம்பெனிக்காரங்க தான் பண்ணுவாங்க. நாங்கள் உடைக்கிறத பூரா அதிலே போட்டுருவோம். நமக்கு அந்த பிரிக்கிற மிஷின்லாம் அதெல்லாம் கோடிக்கணக்கான மிஷின்.
ஓ,
அதனால் இதை மட்டும் நாங்கள் பண்ணிக்கிறோம். அதனால தான் நாங்கள் கொஞ்சம் கம்மியாக கொடுப்போம். பொருளை ரூபா கம்மியாக கொடுப்போம். அவங்க ஆளுங்க வேலை செய்கிறாங்க, கரண்ட் பில் இருக்குது, கோடிக்கணக்கான முதலீடு போடுறாங்க. அவங்க எல்லாத்தையும் ஏற்றுமதி டின்னு கின்னு அதில் நிறைய செலவு இருக்குது. இது ஒரு கொட்டையை உடச்சி 18 பேர்கிட்ட போய் வரும். ஒரு லேடிஸுக்கு 18 லேடிஸுக்கிட்ட போயிட்டு வருவோம். அப்போ தான் குவாலிட்டி பிரித்து தனித்தனியாக வரும்.
அது ஆனால் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
நாங்கள் ஒரே ஆள் தான், நாங்கள் எங்கள் ஃபேமிலி தான்.
நீங்கள் ஒரே ஆள் பார்க்குறத அவங்க கம்பெனியில் 18 பேர் பார்க்குறாங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு நாளைக்கு அவங்களாம் டன்னு கணக்கில் உடைக்கிறாங்க.
ஆ,
நாங்கள் 10 கிலோவுக்கு மேலே ஒரு குடும்பம் உடைக்க முடியாது,
ஒரு குடும்பம் 10 கிலோவுக்கு மேலே உடைக்க முடியாது. அந்த 10 கிலோ உடைச்சின்னா எத்தனை கிலோ முந்திரி கிடைக்கும்?
உடைக்க முடியாது. அதாவது இந்த தொழும்பு, இந்த தோல் இருக்குல்ல, 10 கிலோ முந்திரி கொட்டை உடைக்கிறோம்னா 6 கிலோ பருப்பு வரும், 4 கிலோ ஓடு போயிடும். அதில் சொத்தை வரும், டேமேஜ் இருக்கும், உடையும் போதே உடஞ்சிரும், தூள் தூளாகிடும். அதெல்லாம் பல இது. அது நல்ல கடையாக பாஸ் ஆகுங்க. இந்த ஓட்டுக்கு மேலே உள்ள இருக்க பருப்புனுடைய தூள் இருக்கு இல்லைங்களா, மெலிசாக இருக்கும் அந்த இது. அதை வந்து டீ தூளில் கலப்பாங்க.
ஏன் கலக்குறாங்க?
அரைச்சா அந்த டிகாஷன் சாயம் நல்லா வடிக்கும்.
ஓ, இதில் இருக்க அந்த கருப்பு கலர் நீ முதல்ல காமிச்சிங்களே, அந்த
மேலே மேலே வரும் பாருங்க, இந்த ஓட்டுக்குள்ளே இருக்கிற அந்த பருப்புடைய தொழும்பு தொழும்பு கலக்குறாங்க.
தொழும்பு வந்து டீ தூளில் கலக்குறாங்க.
அது மட்டும் டீயை கூட ஒரு நல்ல கடையில் நல்லா பிராண்டாக வாங்கி சாப்பிடணும். இந்த முந்திரி கொட்டை ஓடு இருக்கு பாருங்க, இதை பாயிலில் பண்ணி அரைச்சி புழிஞ்சி பெயிண்ட்டுக்கு கலக்குறாங்க.
எந்த இதில் உள்ள எண்ணெய்,
இந்த வர எண்ணெயில்
இந்த இந்த வந்து முந்திரி பழ கொட்டையில் இவ்வளோ பயன்கள் இருக்கு.
எல்லாமே பயன்தான். வாழை மரம் மாதிரி இருக்கு,
வாழை மரம் மாதிரி எதுவுமே வேஸ்ட் கிடையாது.
வேஸ்ட்டு கிடையாது.
வணக்கம். எல்லாரும் மறக்காம PAINTHAMIL VLOGS சேனலை வந்துக்கிட்டு சப்ஸ்கிரைபரு, கமெண்ட்டு, அப்புறம் லைக்கு, ஷேரு எல்லாத்தையும் பண்ணி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.